நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
ஆண்டிமடத்தில் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கருப்பு கொடியேந்தி கண்டன ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் 4 ரோடு அருகில் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கருப்பு கொடியேந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்வு மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் வே. தங்கராசு தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில நிறுவனர் டாக்டர் வெங்கடேசன், மாநில இளைஞரணி தலைவர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் டாக்டர் ஆர் அன்பழகன் கலந்து கொண்டு மலைக்குறவன் மக்களின் சமூக வளர்ச்சி முன்னேற்றம் குறித்து கண்டன சிறப்புரையாற்றினார். இதில் அவர் மதுரையில் நடைபெற்ற முருகர் மாநாட்டில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் மதுரை சக்திமங்கலத்தில் வசிக்கக்கூடிய நரிக்கார குருவிக்கார மக்களை அழைத்து வந்து இவர்கள் பூர்வீக குடிகள் என்றும் தமிழ் கடவுள் முருகனுக்கு பெண் கொடுத்த சமூகம் எனவும் ஒரு வரலாற்று பிழையை பதிவு செய்துள்ளார் என்றும், நரிக்குறவர் என்ற சொல் தவறு, நரிக்காரர் குருவிக்காரர் என்பதே சரி என்றும், இதுபோன்ற பதிவுகளால் இந்த மண்ணுக்கு சொந்தமான மலைக்குறவர்களின் அடையாளங்கள் பறிபோகின்றது என்றும், ராம சீனிவாசன் இந்த வரலாற்று பிழையை திருத்தி மறுபதிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் வீரப்பன், ஆண்டிமடம் ஒன்றிய செயலாளர் கொளஞ்சி, ஒன்றிய துணைத் தலைவர் தர்மலிங்கம், தாப்பழூர் ஒன்றிய செயலாளர் நாகராஜன், ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றிய செயலாளர் பன்னீர், ஐயப்பன், மகாலட்சுமி, ராஜகுமாரி, செல்வராணி, தேவி மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.